இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு சில நாட்களாக ஆண்டவர் இயேசு 10 கட்டளையை குறித்த விஷயங்களை தியானித்து வருகிறோம். நாம் நேற்று வாசகம் வாசித்தோம். விபச்சாரம் செய்யாதே என்பது மோசே வழியாக யாவை இறைவன் கொடுத்த கட்டளை. ஒருவன் ஒரு பெண்ணோடு தவறு செய்தால்தான் பாவம்னு கிடையாது. தவறான பார்வை கூட அவனுக்கு இருக்கக்கூடாது என்பது இயேசப்பாவுடைய கருத்து. நீ தப்பு செய்யறது அவசியம் கிடையாது. நீ தவறாக பார்த்தால், உன் பார்வை தவறாக இருந்தாலே நீ பாவம் செய்கிறாய் என்பது இயேசப்பாவுடைய கருத்து. இன்றைக்கு சொல்கிறார், பொய்யான இடாதே. நீ பொய் பேசக்கூடாது. நீ பொய் பேசதாங்கிற அர்த்தம் அது கிடையாது. உன் வார்த்தை தவறினாலே அது மிகப்பெரிய குற்றம். என்றால் மனிதனுக்கு பேச்சுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, வார்த்தை, அது அவனை பற்றி அறிந்து கொள்கின்ற ஒரு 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 வாயில்னு சொல்லலாம். அவனுடைய உள்ளிருக்கின்ற குணங்கள் அந்த பேச்சு மேல வெளிப்படும். பெருங்க சொல்லுவாங்க இல்லையா, உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். உனக்கு உள்ள என்ன இருக்குதோ அதான் வெளியே வரும். அப்ப நீ உன்னுடைய பேச்சை வச்சு நம்ம இயேசு சொல்லுவார் பாருங்க, உங்கள் பேச்சை வைத்தே உங்களை தீர்ப்பிடுகிறேன்னு சொல்லுவார். ஆக ஒருவன் என்ன பேசுகிறான் அதை வச்சு என்ன பண்ணலாம், அவன் யாருன்னு சொல்லிடலாம். ஒருத்தனுடைய பேச்சு இப்படி இருந்து வச்சுக்கலாம், ஓஹோ இவன் குணம் இப்படிதான் முடிவு செஞ்சிடலாம். அது ஒரு மாற்று கருத்து இருக்காது. எனவே உங்கள் பேச்சு தூய்மையானதாக இருக்கட்டும் என்று இயேசு சொல்றாரு பாருங்க. பொய்யான இடாதே, அதை செய்யறேன் இதை செய்யறது பொய்யான வேண்டாம். ஆமான்னா ஆமா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. சரிங்களா? ஆமான்னா ஆமா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. உங்கள் வார்த்தை மிக கவனமாக இருக்கணும்னு சொல்லுவார். யாக்கோபு ஆகமத்தில் வாசிக்கலாம், நாம வாசிக்கலாம். நாவடக்கம் மிக அற்புதமான ஒரு பகுதி அது. ஒரு ஒரு கப்பலை எப்படி ஒரு நங்கூரம் கட்டுப்படுத்துகிறதோ, எப்படி ஒரு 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 கப்பலை சுக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த கடலை தூக்கி போட்டு இழுத்துன அவ்வளோ பெரிய கப்பலையே அந்த அந்த இரும்பு அந்த நங்கூரம் கட்டுப்படுத்தி நிறுத்தி வச்சிடும். அதே போல இத்தனை பெரிய உடலுக்கு அந்த நாவை கட்டுப்படுத்தினால் போதும்.
அதை கொண்டு நாம் என்ன பண்ணுறது, பறவை எவ்வளோ காயப்படுத்துகிறோம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நம்ம இந்த நாக்கு என்னென்ன விஷயங்களை சொல்லுது. எனவே நம்முடைய பேச்சை கொண்டே ஆண்டவர் நமக்கு தீர்ப்பினை கொடுப்பார். நம்முடைய வார்த்தைகள் அப்படி இருக்கணும். ஒரு நகைச்சுவை ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லுவாங்க. வாயில் இருக்கிற அந்த பல்லுக்கும் நாக்குக்கும் சண்டை வந்துருச்சான். அப்போ எல்லா பல்லும் பார்த்து சொன்னிச்சான், நாக்கை பார்த்து சொன்னிச்சான், இந்த மாதிரி நாங்கள் 32 பேர் இருக்கிறோம், நீ ஒரு ஆள், நாங்கள் நினச்சோம் அப்படியே ஒரு நாக்கை அப்படியே கட் பண்ணி தூக்கி போட்டுடுவோம் அப்படின்னு நாக்கை சொன்னிச்சான். நாக்கு அமைதியாக இருந்துச்சான். ஓஹோ, நீங்கள் 32 பேர் இருக்கிறீங்க, நீங்கள் இருக்கட்டும் அப்படி கம்முன்னு இருந்துச்சான். மொத்தத்தை போய் என்ன பண்ணிச்சான், அந்த நாக்கு ரொம்ப திமிரா பேசி ரொம்ப இது பண்ணிச்சான். அதில் உடனே அவன் என்ன பண்ணான், பலாரம் ஒரு குத்து விட்டான் போல வாயிலேயே இருக்கிற பல்லெல்லாம் வெட்டிக்கிச்சான். அப்போ நாக்கு சொன்னிச்சான், நான் ஒரு ஆள் தான் பத்தியா 32 வரை கீழே வச்சேன் பத்தியா என்ன நாக்கு சொன்னிச்சான். ஏன் சொல்றேன் என்றால், நாக்கு என்பது அவ்வளோ பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை ஆண்டவருக்கான விஷயங்களை என்ன பண்ணோம், பயன்படுத்தணும். கடவுள் அந்த நாவினை கொண்டு நமக்கு தீர்ப்பு கொடுப்பார். அந்த நாவினை கொண்டு நாம் என்ன பண்ணலாம், ஆண்டவருக்கான காரியங்களை செய்கின்ற பொழுது அது அது அந்த நாக்கு நமக்கு அழியா இடத்தை கொடுக்கக்கூடிய மாபெரும் கருவியாக மாறும். இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். இனி வாழ்வோர் தங்களுக்கென வாழாமல் கடவுள் நமக்காக இறந்த உயிர் தவறுக்காக வாழ வேண்டும். ஏன் அப்ப நாக்கு செயல்படக்கூடாது? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இந்த நாவால் நாம ஏன் ஆண்டவர் துதிக்க கூடாது? அவருடைய காரியத்தை நம்ம செய்யக்கூடாது? யோசிச்சு பாருங்க. இது அந்தோணியார் நேத்தோடைய விழாவை கொண்டாடணும் நாம. அவருடைய நாக்கு அழியாத நான் அழியாத வரம் பெற்ற நாள். ஏனென்றால் அவர் எங்கு சென்றாலும் இத்தாலியிலே பதுவா நகரிலே தன் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரை பற்றி சொல்வதிலேயே அவருக்கு தன்னுடைய காலத்தை கழித்தார். அவருடைய வார்த்தைகளை கேட்க மீன்கள் கடற்கரை கூட்டமாக வந்து நிற்குமா? பாருங்க பார்ப்போம். அந்த நாவினை கொண்டு கடவுளை அவர் வாயார என்ன பண்றார், அவர் அவருடைய செய்திகளை பரப்பினார். நாம் என்ன செய்யக்கூடாது? இந்த வாசகம் பாருங்க பார்ப்போம். நீங்கள் கடவுளோடு இணைந்திருக்கின்ற பொழுது புது படைப்பா மாறுறீங்க. ஏன் அந்த புது படைப்பினை எல்லாருக்கும் ஆகின்ற பாக்கியத்தலாக சொல்லுகின்ற ஒரு நாக்கரம் இருக்கக்கூடாது? சகோதரர்களே, நம்முடைய பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த பேச்சினை நல்லவற்றிற்காக பயன்படுத்துவோம். ஏசப்பா நம்முடைய வார்த்தையை கொண்டு திருப்பிடக்கூடியவர். அப்புறம் அவ்வாறு நம்ம போதித்து ஆண்டவருடைய வார்த்தைகள் நல்ல நாலு பேர் நல்லா பேசினா நீங்க போதிக்கலாம் வேண்டாங்க. நல்ல அன்பான வார்த்தை நாலு பேர் பேசினாலே போதுமே, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம்.
இன்னைக்கு பாருங்க பார்ப்போம், நல்ல வார்த்தைகளை பேச ஆள் இல்லை இன்னைக்கு. முன்பெல்லாம் பாருங்க, வீடுங்களில் கூட்டு குடும்பமாக இருக்கும். தாத்தா பாட்டிங்களாம் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. பிள்ளைத்துக்கு மயில குறை வச்சுட்டு கதை சொல்லுவாங்க. அந்த ஊர் ஒரு ராஜா இருந்தா தெரியுமா, அவர் இப்படி இருந்தாரு. பிள்ளைங்களை பண்ணுவோம் ஊ ஊ அந்த பெரியவருடைய வார்த்தைகளை குழந்தைங்க கேட்கும். உண்மையா இல்லையா? யோசிச்சு பாருங்க, குழந்தைங்க கேட்கும். ஒரு ராஜா இருந்தாரா, அவர் இந்த மாதிரி சில நல்லது செஞ்சாரா, அந்த நன்னறி கதைகளை, அந்த நல்லதை பிள்ளைங்க கேட்கிற பொழுது வாழ்க்கை எவ்வளவு இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு தாத்தா பாட்டிங்க பேரப்படோடு இருக்கிறாங்களா? அற்புதமான வார்த்தைகளை பிள்ளைங்க கேட்க முடியுதா? இந்த சமுதாயம் எப்படி சதஞ்சு கிடக்குது பாருங்க. இன்னைக்கு நல்ல வார்த்தைகளை பேச ஆள் இல்லை, அப்படி பேசுகிற பொழுது கேட்க ஆள் இல்லை. நீ வயதான அந்த முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போங்களேன், இந்த பாட்டிமாங்க எவ்வளோ பேசுவாங்க பாருங்க, கேட்க ஆள் கிடையாது, தனியாக பேசுவாங்க. அந்த மாதிரி அவங்க நான் நிறைய போயிருக்கிறேன். அவங்க போய் அவங்க உட்காந்தா போதும், அவங்க பேசுகிற வார்த்தைகள் அவ்வளோ சொல்லுவாங்க. இல்லைப்பா இது இப்படி இது, அதை கேட்க கூட இன்னைக்கு சகோதரர்களே, இந்த பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். எனவே அந்த நாவினை நல்லவற்றிற்காக பயன்படுத்துகின்ற பொழுது அந்த நிலை நம்மை கடவுளுடைய திருப்பாதத்துக்கு உயர்த்தும். அதான் சொல்ல விரும்புகிறேன். எனவே நல்லவர்களை பேசுவோம், நல்லவற்றை பேசுவோம், நல்லவரோடு பேசுவோம். இந்த நாவினை பயன்படுத்தி ஆண்டுடைய திருப்பாதம் சென்று சேர முயற்சிப்போம். நாளை சந்திப்போம்.